சூரசம்ஹாரம் அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கிய காரியங்கள். சூரசம்ஹாரம் நாளுக்கு அடுத்த நாள் தான் murugan thirukkalyanam நடக்குது தெரியுமா? அந்த அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி விரதத்தை நிறைவு செய்யணும், இப்ப நம்ம பார்க்கலாங்க. இந்த வருஷம் முழுக்க மகா கந்த சஷ்டிக்கு முதல் நாளிலிருந்து விரதம் இருந்தவங்களும், சூரசம்ஹாரம் நாளுக்கு மட்டும் விரதம் இருந்தவங்களும் அந்த நாள் ரொம்ப புனிதமானது. நம்மளால கோயிலுக்கு போய் சூரசம்ஹாரம் பார்க்க முடிந்தா அதுல ஒரு பெரிய பாக்கியம். அப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? மாலை நேரத்திலேயே வீட்டுல நெய்வேத்தியம் தயாரிச்சுக்கணும். அதாவது சுவாமிக்காக நெய், சாதம், பாயசம், பழம் மாதிரி படையல் எல்லாம் ரெடியாக வச்சுக்கணும். சூரசம்ஹாரம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே முதல்ல வீடெல்லாம் சுத்தம் பண்ணி குளிச்சுட்டு அப்புறம் முருகருக்கு அந்த நெய்வேத்தியம் படைச்சு பூஜை செய்யணும். இதுல ஒரு ரகசியம் இருக்கு. சூரபத்மனை முருகன் வதம் செஞ்சதுக்கு அப்புறம் முருகனை குளிர்விக்கிறதுக்காக இளநீர் படைக்கிறது வழக்கம். அதனால அந்த நாளில நம்ம நைவேத்தியத்தோட சேர்த்து முருகருக்கு ஒரு குளிர்ந்த இளநீர் படைச்சு வைக்கணும். அது ரொம்ப புனிதமானது. கோயிலுக்கு போக முடியாதவங்க கவலைப்படாதீங்க. திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் டிவிலையும் ஒளிபரப்புவாங்க. அதை பக்தியோட பார்த்துக்கிட்டு சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி குளிச்சிட்டு அதே மாதிரி பூஜை நிறைவு செய்யலாம். அந்த நாள் விரதத்தை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டுட்டு விரதம் நிறைவு செய்யலாம். சூரசம்ஹாரம் அன்னைக்கு இப்படி பக்தியோட பூஜை பண்ணீங்கன்னா முருகரின் அருள் உங்க வாழ்க்கையிலே நிச்சயமா பெருகும். இது போன்ற ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.